அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைய காலை பொழுது உங்கள் அனைவருக்கும் இனிய பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக இன்றைக்கும் குவைத்துடைய பல முக்கியமான செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. தெரியாத நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குவைத்துடைய டினார் மதிப்பு முதலாக பார்த்தலாம். இலங்கைக்கான ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு 977 ரூபாய் 517 சதமாக உள்ளது. இந்தியாவின் ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு 271 ரூபாய் 444 சதமாக உள்ளது. இது வந்து அல்முல்லா எக்ஸ்சேஞ்சுடைய அப்ளிகேஷன் ஆன்லைன் ரேட் ஆகும். அல்முல்லா எக்ஸ்சேஞ்ச் ஜமியாக்கள் உள்ள மெஷின் ரேட்டை பார்த்தரலாம். இந்தியாவுக்கு 271 ரூபாய் 44 சதமும் இலங்கைக்கு 977 ரூபாய் 51 சதமாக உள்ளது. ஜமியாக்கள் உள்ள மிஷின்களில் நல்ல ரேட் கிடைச்சா போடுங்க. ஆனால் கட்டணம் 1.25 தினார் தான் அறவிடுவாங்க. குவைத்துடைய பல எக்ஸ்சேஞ்சுகள்லையுமே அக்கௌண்ட் நம்பரை மறைச்சிடுறாங்க. இதை பற்றியும் உங்களுக்கு தொடர்ந்துமே தெரிய தரது. நீங்கள் ஏதாவது ஒரு புதிய எக்ஸ்சேஞ்சுக்கு பழைய பற்றுச்சீட்டோட போகிறீங்களா இருந்தால் அதில் அக்கௌண்ட் நம்பர் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இல்லாத பட்சத்தில் எழுதிட்டு போனாலும் பிழை இல்லாத அக்கௌண்ட் நம்பர் எழுதிட்டு போங்க. ஏதாவது ஒரு நம்பர் பிழைச்சா கூட உங்களுடைய பணம் நாட்டுக்கு போய் சேராது. அந்த பணத்தை திரும்ப பெறணுமா இருந்தாலும் ரொம்ப நாட்களாகும், மறுபடியும் கட்டணம் செலுத்த வரும். மறக்காம ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. யுனைடெட் கல்ஃப் எக்ஸ்சேஞ்ச் கார்பரேஷன் இந்தியாவுக்கு பணம் அனுப்ப 750 பில்ஸும் இலங்கைக்கு பணம் அனுப்ப ஒரு தினாரும் கட்டணமாக அறவிடுறாங்க. அல்சாமில் எக்ஸ்சேஞ்ச் கார்பரேஷன் ஒரு தினார் மட்டுமே கட்டணமாக அறவிடுறாங்க. யூஜே எக்ஸ்சேஞ்ச் கார்பரேஷன் ஒரு தினார் மட்டுமே கட்டணமாக அறவிடுறாங்க. குவைத் ஏஷியன் இன்டர்நேஷனல் எக்ஸ்சேஞ்ச் 750 ஃபில்ஸ் மற்றும் 500 ஃபில்ஸ் போன்ற கட்டணங்களும் அறவிடுறாங்க. குவைத்தில் அல்நாதா, ARY, Amman exchange, UJ, Alzamil, Ansari exchange, Lulu exchange, Joyalukkas, KBE, UAE, Oman exchange, Bahrain exchange, BEC, world street exchange, international exchange இது போன்ற இன்னும் பல எக்ஸ்சேஞ்சுகள் இருக்குது. இந்த எக்ஸ்சேஞ்சுகளில் இப்போதைய சூழலில் 900 ஃபீல்ஸ், 500 ஃபீல்ஸ், 750 ஃபீல்ஸ், ஒரு தினார் இது போன்ற வெவ்வேறு கட்டணங்கள் அறவிடுறாங்க. அதே போல் ஒவ்வொரு பகுதிகள் ஜிலேப் ஷோ, ஹைதான், ஃபஹில், அதே மாதிரி குவைத் சிட்டி, ஹவாலி, சால்மியா, வெளிநாட்டவர்கள் அதிகமான புழக்கம் இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஆனால் குடியிருப்பு பகுதிகள், ஜமையாக்குள்ள மிஷின்கள் எல்லாம் 1.25 தினார் தான் கட்டணமாக அறவிடுறாங்க. அதே போல் இந்தியாவுக்கு இந்த நாட்களில் பணம் அதிகரிச்சிருக்குது. இலங்கைக்கும் குறிப்பாக 980 ரூபாய் வரைக்கும் வழங்குறாங்க ARY exchange, அதே போல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்ச். குவைத்தில் இந்த எக்ஸ்சேஞ்சுகளில் தான் இப்போதைக்கு அதிகமான பணம் கொடுக்குறாங்க இலங்கைக்கு. அதே மாதிரி ஒரு தினார் அல்லது 900 ஃபில்ஸ் போன்ற கட்டணங்களும் அறவிடுறாங்க. முடிந்த வரைக்கும் இது போன்ற நல்ல எக்ஸ்சேஞ்சுகள் உங்களுடைய கஷ்டப்பட்டு உழைக்கிற சம்பள பணத்தை அனுப்புங்க. குவைத்துடைய தங்க விலையை பார்த்தலாம். ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலை 17 தினார் 522 ஃபில்ஸ். ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலை 20 தினார் 443 ஃபில்ஸ். ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 400 ஃபில்ஸ். ஒரு கிராம் 24 கேரட் தூய தங்கத்தின் விலை 23 தினார் 363 ஃபில்ஸ்.
தங்கம் இந்த நாட்களில் மறுபடியும் 150 பில்ஸால் விலை கம்மியாகி இருக்குது. பார்க்கலாம் எதிர்வரும் நாட்களில் இன்னும் அதிகமாக கம்மியாகுதா அப்படின்னு. அவசர தேவை உடையவர்கள் மட்டும் இந்த நாட்களில் விலை கொடுத்து வாங்குங்க. குவைத்துடைய உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹதி யூசுப் சவுத் அல் சபாஹ் அதிரடியான நடவடிக்கை. அனைவருக்கும் சட்டம் அமுலாக்கப்பட்டுள்ளது. இந்த சட்ட அமுலாக்கத்தில் அனைவரும் உள்ளடக்கப்படுவார்கள். அகாமா இருந்தும் பல பேர் கைது. பொது மன்னிப்பில் நாடு செல்லாவிட்டால் கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதே போல அகாமா கையில் இல்லாது ஒயிட் பாஸ்போர்ட்டும் கையில் இல்லாமல் வெளியில் போனீங்கன்னா பொது மன்னிப்புக்காக பதிவு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் கைது பண்ணுறாங்க. ஒயிட் பாஸ்போர்ட்டாவது கையில் இருந்தால் தான் நீங்கள் தப்பிக்க முடியும். இந்த ஒயிட் பாஸ்போர்ட்டை விரைவில் பெற்றுக் கொடுக்காத சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கே இந்த அனைத்து சாபமும் போய் சேரும். ஏன்னா பொது மன்னிப்பு கிடைச்சும் அந்த வாய்ப்பை மக்களுக்கு பயன்படுத்த கொடுக்கல. இது சம்மந்தமாக மேலதிகமாக பேசலாம். இன்றைய தினம் பல பகுதிகளிலையும் மழை ஏகபோகமாக பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடி மின்னலுடன் கூடிய மழை விடியற் காலையில் நேற்றைய தினம் இரவு பார்த்தீங்கன்னா வஃப்ரா பகுதிகளில் ஆரம்பித்த இந்த மழை விடிய காலையில் சரியாக 4 மணிக்கு கிட்டத்தட்ட நம்ம ஏரியா அபு ஃபத்தீராக்கே வந்துடுச்சு. அதே மாதிரி ஓமான், ஈரான் புழுதி சுழல் காற்று ஆரம்பமாகி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது 3:55 வியாழக்கிழமை 16ஆம் திகதி மே மாதம். என்னுடைய வீட்டுக்கு முன்னால் நான் இப்போ எடுத்த வீடியோ காட்சி தான் இது. இந்த நியூஸ் போடுறதுக்கு முன்னாடியே இந்த வீடியோ காட்சியை எடுத்துட்டேன். இப்போ நியூஸை ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவிலேயே மின்னல், இடி, மழை. கடைசா திங்கக்கிழமை வண்டி கழுவினதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இன்னும் வண்டியில் கையே வைக்கலை. ஓட்டுநர்களே, இன்றைக்கி வண்டி கழுவிடாதீங்க. வண்டி கழுவினீங்கன்னா நிச்சயமாக இந்த மழையில் மாட்டிக்குவீங்க. சும்மா அநியாயமாக தண்ணீரும் வேஸ்ட் ஆகும், அதே போல் உங்களோட எனர்ஜியும் வேஸ்ட் ஆகும். இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை காலையில் முடிஞ்சால் டைம் கிடச்சா கழுவுங்க, இல்லையா வியாழக்கிழமை கழுவுங்க. இப்போதைக்கு கழுவாதீங்க. ஏன்னா இன்னொரு முக்கியமான காரணம், தூசி காற்றும் வந்திருக்குது. என்னடா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது வானிலை, லைட் எல்லாம் ஒரு மங்கலாக தெரியுது அப்படின்னு பார்த்தா தூசி காற்று வெளியில் அடிக்குது. தூசியோடு சேர்ந்து வர மழை உண்மையிலேயே பல ஓட்டுநர்களுக்கும் இந்த வீடு துடைக்கிறவங்க, வீடு கழுவுறவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கஷ்டமான சூழல் தான். அதே மாதிரி தயவு செய்து ரொம்ப கவனமாக இருங்க. இடி மின்னல் இந்த நேரங்களில் ஃபோன் பேசாதீங்க, ரொம்ப கவனமாக இருங்க. பாருங்கள் வஃப்ரா பகுதிகளில் நேற்றைய நிலை.
ما شاء الله تبارك الرحمن، لا إله إلا الله. الساعة 10:15 مساء يوم الأربعاء، هذا باتجاه الشرق من مزارع الوفرة، وهم في برق باتجاه الشمال من مزارع الوفرة. لا إله إلا الله، اللهم صيبا نافعا.
ما شاء الله تبارك، ما شاء الله تبارك الرحمن. طبعا الساعة الحين 10:30 مساء يوم الأربعاء. ما شاء الله بروق وخير ومطر ولك الحمد، اللهم صيبا نافعا. طبعا حاليا في مزارع الوفرة اليوم الأربعاء، ما شاء الله تبارك الرحمن، أجوانا الحمد لله أجواء طيبة وأمطار، اللهم لك الحمد، اللهم صيبا نافعا. الله
முன்னாடி பார்த்தது ஒமானில், இது வந்து ஈரானில், அடுத்தது சவுதி அரேபியாவில். குவைத்துக்கும் வந்து லேசான இதில் ஒரு சாரல் தூசி காற்று இருக்குது. எதிர்வரும் நாட்களில் இன்னும் அதிகமான தூசி காற்றுகளுக்கு முகம் கொடுக்க வரலாம், செம்புழுதிக்கு முகம் கொடுக்க வரலாம். தயாராக இருங்க, கவனமாக இருங்க, துவா செஞ்சுக்கோங்க. இந்த நாட்களில் அதிகமான மாணவ மாணவிகள், கிட்டத்தட்ட 2,95,000க்கும் அதிகமான மாணவர்கள் 10ஆம் மற்றும் 11ஆம் வகுப்பு பரீட்சைக்கு தேர்வு பெற்றிருக்கிறாங்க, பரீட்சை எழுதுறாங்க. நேற்றைய தினம் முதல் நாள் பரீட்சை. அதுக்கு பயப்புள்ளை ஒன்றும் எழுப்பி விட்டும் போகலை அப்படின்றதால பணிப்பெண் கூட அடி வாங்கியிருந்தாங்க. நேற்று நான் செய்தியில் சொல்லியிருப்பேன், பசங்களை எழுப்பி விட்டும் எழும்பாமல் இருந்தாங்கன்னா தண்ணி அடித்து சரி எழுப்ப வேண்டிய சூழல். ஏன்னா இது எக்ஸாம் நேரம், இது மாணவர்களுக்கான பரீட்சை நேரம். ரொம்ப கவனமாக இருங்க. இந்த நாட்களில் பசங்களை எப்படியாவது எழுப்பி விட்டுருங்க, பசங்களை பராமரிக்கிறவங்க. அடுத்ததா க்ளோஸ் க்ளோஸ் க்ளோஸ். குவைத்துடைய பாராளுமன்றம் 4 வருடங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் திறக்கப்பட மாட்டாது அப்படின்றத உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் எதிர்வரும் காலங்களில் என்ன வேணுனாலும் நடக்கலாம். அரசாங்கம் வேறு ஏதாவது மாற்றங்களை கொண்டு வரலாம். இன்றைக்கி தூங்கி நாளை கிளம்பினா ஒரு புதிய சட்டம் வரும் இல்லையா? அதனால் நாளைக்கு என்ன நிலைமையாகும்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போதைக்கு நிரந்தரமாக மூடிவிட்டோம் அப்படின்றத தான் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாராளுமன்றத்துக்குள்ளே எந்த ஒருத்தருமே அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இல்லை என்னோடய ஃபைல் ஒன்று இருக்குது உள்ளே போய் எடுக்கணும் அப்படின்னு கூட உள்ளே போக முடியாது. பாதுகாப்பு அதிகாரிகள் நியமிச்சிருக்கிறாங்க. கேட் எல்லாமே ஃபுல்லாகவே செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இது வரைக்கும் இப்போதைக்கு கரண்ட்டில் மினிஸ்டராக இருந்த 6 பேர், மக்கள் பிரதிநிதிகளாக இருந்த 6 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் 2 பேருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிச்சிருக்காங்க குற்றவியல் நீதிமன்றம். மன்னருடைய உத்தரவை மீறி மன்னருக்கு எதிராக விமர்சனங்களை தெரிவித்த அமைச்சர்களுக்கு தான் இந்த நிலைமை. அமைச்சர்களுக்கு இந்த நிலைமைன்னா சாதாரண குடிமக்கள், வெளிநாட்டவர்களுக்கு நினைச்சு கூட பார்க்க முடியாது. மண்டபத்திரம். அடுத்ததா மிக முக்கியமான தகவல், மிக வேதனையான தகவல்.
அக்காமா இருந்தும் கைது செய்யப்படுறாங்க. உள்துறை அமைச்சகத்தின் மிக முக்கியமான தேடுதல் நடவடிக்கை. கிட்டத்தட்ட 43 பேர் ஃபர்வானியா மற்றும் ஷோய்க்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. குடியுரிமை சட்டத்தை மீறியவங்க. பணிச்சட்டத்தை மீறியதற்காக 25 பேர் வந்து கைது செய்யப்படுறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முபாரக் அல் கபீர் மற்றும் அகமதி கவர்னரேட்டில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. சலூன்களில் சிக அலங்காரம் மற்றும் பெண்கள் சலூன்களில் வேலை செய்தவங்க தான் பிடிபட்டிருக்கிறாங்க. அக்காமா மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு கையில் வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே அக்காமா இருந்தவங்க. அக்காமா இருந்தும் பிடிபட்டாங்க. பஸ்ஸுக்குள்ளே, அதே மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், ரோட்டு, அங்கே இங்கேன்னு எல்லா பக்கமும் ஃபுல்லாகவே சல்லடை போட்டு தேடுறாங்க. உள்துறை அமைச்சர் 48 மணி நேரம் அவகாசம் எடுத்து இந்த வேலை திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி பொது மன்னிப்பில் யார் யாரெல்லாம் போகலையோ அவங்கள கைது செய்வோம் அப்படின்னு தான் தெரிவிச்சிருக்கிறாங்க. கைது செய்து ஃபிங்கர் வச்சு நாடு கடத்துவாங்க. ஆனால் இந்த நாட்களில் அக்காமா இல்லாதவங்க, ஒயிட் பாஸ்போர்ட்டும் இல்லாமல், கையில் ஒயிட் பாஸ்போர்ட்டும் இல்லாமல் வெளியில் போனீங்கன்னா பிடிச்சி ஃபிங்கர் வச்சு அனுப்பிடுவாங்க. நான் பதிவு செஞ்சுருக்கேனே, என்னுடைய நம்பர் இன்னும் வரல, என்னுடைய ஒயிட் பாஸ்போர்ட் இன்னும் வரல, இடமே இல்லை. அதை அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நான் முன்னாடி போட்டுக்கிறதுல வாசிக்க முடிஞ்சவங்க நீங்களே வாசித்து பாருங்கள், பொய் சொல்கிறேன்னா மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. 6ஆம் மாதம் 17ஆம் திகதி வரைக்கும் தான் பொது மன்னிப்பு கால அவகாசம். இந்த அவகாசத்தை பயன்படுத்தி இந்த நாட்டை விட்டு வெளியேறாதவங்க அல்லது தன்னுடைய நிலையை திருத்தி கொள்ளாதவங்களுக்கு எதிராக கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து நாடு கடத்தப்படுவீர்கள். இதுக்கு பிறகு இந்த நாட்டுக்குள்ளே வரவே முடியாது அப்படின்னு தான் தெரிவிச்சிருக்கிறாங்க. நான் ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோ காட்சிகளை போட்டு காட்டுறது விளையாட்டுக்கா இல்லை, நான் இவ்வளோ நேரமாக உங்களுக்கு நேரம் எடுத்து தெளிவுபடுத்துறது. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த டைமை பற்றி பேசுகிறது இல்லையா, நான் போடுற தப்மையில பற்றி பேசுகிறது. ஆமாம், நம்ம மக்களுக்கு ஏதாவது ஷொக்கான நியூஸை கொண்டு வந்தால் தானே உள்ளே வந்து பார்க்குறாங்க. மிக முக்கியமான தகவல், தயவு செய்து வீடியோவை பாருங்கள் அப்படின்னு போட்டால் 1000 பேர் வந்து பார்த்துட்டு அதில் 4 பேர் லைக்கை போட்டுட்டு 2 பேர் கமெண்ட் போட்டு போவீங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த மக்களுக்கு புரிந்துணர்வுன்றது குறைஞ்சே போச்சு. அதே மாதிரி வெளியில் வேலை செய்கிறவங்க, எனக்கு உங்களோட எந்த கோபதாபமும் இல்லை, நீங்கள் உழைச்சி எனக்கு தர போகிறதும் இல்லை, இல்லை உங்கள் பணத்தை நான் கொடுக்க போகிறதும் இல்லை. அக்காமா காதிம்லேயோ சூன்லேயோ வெளியில் வேலை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கைது செய்யப்படுவீங்க. நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட பலரும் பார்த்தீங்கன்னா அக்காமா வெளியில் இருந்தவங்க, வெளியில் அடித்து வேலை செஞ்சவங்க, டெலிவரிகளில், கடைகளில், ஒவ்வொரு இடங்களில் வேலை பார்த்தவங்க தான் பிடிபட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த காட்சிகளை பாருங்கள். நான் வந்து பொய் சொல்கிறேன்னா இருந்தால் நீங்கள் இந்த காட்சிகளை பாருங்கள், உங்களுக்கே புரியும். இது வந்து நேற்று நடந்த செக்கினுடைய வீடியோ காட்சி. யாராவது ஃபோனை பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு இந்த வாய்ஸை மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா சகோதர சகோதரிகளை எடுத்து உங்கள் கண்ணால் இதை பாருங்கள், இதை பாருங்கள், எத்தனை அக்காமா கையில் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். எத்தனை பேரை செக் பண்ணுறாங்க, பஸ்ஸுக்குள்ளே, கடைகளுக்குள்ளே, அனைத்து இடங்கள்லையுமே சோதனை பண்ணுறாங்க.
வெளியில் அக்காம அடித்து வேலை செஞ்சுங்க, பிடிச்சு ஃபிங்கர் வச்சு நாடு கடத்திடுவாங்க. தயவு செய்து கவனமாக இருங்க. அக்காமா இல்லாதவங்க. ஆனால் இந்த இலங்கையர்களுக்கு, இந்தியர்களுக்கு கொஞ்சம் வேலை திட்டம் நடக்குது. ஆனால் இலங்கையர்களுக்கு உண்மையிலேயே பல மக்களுடைய சாபத்துக்கு உள்ளாக போகிறீங்க. இலங்கை தூதுவரே, இலங்கை தூதரக அதிகாரிகளே. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் 10,000க்கு மேலே பதிவு செஞ்சுருக்கிறாங்க. 1500 பேர் கூட நாட்டுக்கு இன்னும் அனுப்பப்படலை. ஒயிட் பாஸ்போர்ட் இன்னமும் வந்து சேரலை. இலங்கையிலிருந்து வரல. இலங்கையிலிருந்து வரலன்னா அதிகாரிகள் நீங்கள் இருக்கிறீங்க தானே, உங்கள் எல்லாருக்கும் தொண்டை அடைச்சா இருக்குது. கோல் பண்ணி பேசுங்க, கதைங்க. வெகு விரைவில் முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்க பாருங்க. இன்னும் இன்னும் இலங்கையிலிருந்தே கொண்டு வரதுக்கு ஏன் முயற்சி பண்ணுறீங்க? ஏன் உங்களில் நம்பிக்கை இல்லையா? நீங்கள்லாம் திருடர்களா? இல்லையே, நம்பிக்கையான அரசாங்கத்துக்கு நம்பிக்கையான அதிகாரிகள் தானே. ஏன் இங்கே வச்சு இந்த ஒயிட் பாஸ்போர்ட்டை ரெடி பண்ண முடியாது? உண்மையிலேயே இந்த மக்களுடைய சாபத்துக்கு ஆளாகாதீங்க. தயவு செய்து வேகப்படுத்துங்க. ஜஹரா மற்றும் ஃபர்வானியா அவசர குழுக்கள் தினசரி ஆய்வு பயணங்களை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். இதன் விளைவாக வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் சட்டங்கள் மற்றும் முடிவுகளை மீறும் வணிக கடைகளுக்கு 3 கைது அறிக்கைகள் வழங்கப்பட்டன. மேலும் மீறுபவர்களுக்கு எதிராக சட்ட நடைமுறைகள் முடிக்கப்பட்டுள்ளன. அதே போல மீண்டும் 10 வியாபார தளங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முடிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்துமே சொல்கிறது தான், கடைகளில் வேலை பார்க்குறவங்க தயவு செய்து ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா வியாபார தலங்களில் தான் இப்போ அதிகமான சோதனைகளை முன்னெடுத்து வாராங்க. இந்த சந்தர்ப்பத்தில் யார் பிடிபட்டாலும் அவங்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் கடுமையாக இருக்கும். அதே போல் இப்போ கடைகளில் நீங்கள் ஒரு வியாபார தலங்கள்லையோ கடைகள்லையோ ஒரு ஸ்டோர்கள்லையோ வேலை பார்க்குறீங்களா, அதில் ஏதாவது விதிமீறல்கள் பதிவாயினா நல்லா கண்ணை திறந்து பாருங்கள். உங்கள் ஐடென்டிட்டியை வாங்கி அந்த பத்தாக்காவை வாங்கி அதுக்கு தான் முக்காலஃபா போடுவாங்க. யார் இருக்கிறாங்களோ, யார் கையில் சிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் முக்காலஃபா போடுவாங்க. தயவு செய்து கவனமாக இருங்க. இந்த கடைகளில் வேலை செய்யக்கூடியவங்க கொஞ்சம் எக்ஸ்பயர் டேட் ஆகின பொருட்கள் இருக்கா, விலைகள் ஏதாவது மாற்றம் இருக்கா, லைசன்ஸ் எல்லாம் டேட் போயிருக்குதா இல்லை டேட் இருக்குதா, மெடிக்கல் கார்டு ரெடியாக இருக்குதா, பத்தாக்காவில் ரினியூவல் பண்ணியிருக்குதா, எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. வந்தோமா வேலை செஞ்சோமா போனோமான்னு இல்லாமல் வியாபார தளத்துலேயும் அதில் உள்ள எல்லா நடைமுறைகளையும் சரியாக பார்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் அபராதம் விழ போகிறது உங்களுக்கு தான். அதை கட்டி முடியும் வரைக்கும் நாட்டை விட்டு கூட போக முடியாது. அடுத்ததாக குவைத்துடைய மிக முக்கியமான சாலைகள் தற்போது முன்னெடுத்து வருகின்றது வேலை திட்டங்களை பணி அமைச்சகம். குறிப்பாக 85வது ரிங் சாலை, Kuwait City to Doha, Doha to Kuwait City, Shuwaikh industrial பகுதிகள் எல்லாம் ரொம்ப அதிகமான பள்ளங்கள் தொடர்ந்துமே. இதுக்கு முன்னாடி நானே அந்த ரோட்டில் பருப்பு தின்றுருக்கேன். 300 சொச்சம், 362 தினார். இன்சூரன்ஸ்காரன் பாதி கட்டினாங்க, மீதி நாங்கள் கட்டினோம். இந்த மாதிரிலாம் போயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா 2-3 சகோதரர்கள் தெரிவிச்சிருந்தாங்க, சொந்த காசில் டயர் போட்டுக்கிறாங்க. உண்மையிலே மிக வேதனையான விடயம் இதெல்லாம். ரோடு உடஞ்சிருக்குது, அதுக்கு பொறுப்பானவங்க பொறுப்பு கூறணும். ஆனால் கடைசியில் ஓட்டுநர்கள் மேலே பழி.
போன வாட்டி கூட எனக்கே முக்காலப்பா போட்டிருந்தாங்க, என்ன பொது சொத்தை சேதமடைய வைத்தல், ரோடு உடைச்சதுனானா என்ன கொடுமை பாருங்க. அடுத்ததாக ஸ்டோர்ஸ்களில் குறிப்பாக கார்கோவில் யாராவது வேலை பார்க்குறீங்களா? கார்கோடைய குடவுன் ஸ்டோர்ஸில் ரொம்ப கவனமாக இருங்க. தீ பற்றக்கூடிய பொருட்கள் இருக்குதா? அடுத்தது தீ பற்றினால் அதை அணைக்கக்கூடிய ஏற்பாடுகள் இருக்குதா இல்லையா? இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக பெரிய அளவான பிரச்சனை. அதே போல் பார்த்தீங்கன்னா முனிசிபாலிட்டி மற்றும் தொழில்துறை அமைச்சகம், சுற்றுச்சூழல் அதிகார சபையின் அதிரடி நடவடிக்கை. என்ன பண்ணுவாங்கன்றது தான் உங்களுக்கு தெரியுமே, பாருங்க.
بخير، أخوكم عبد العزيز الهاجري، مفتش بلديه محافظة الجهراء، قسم إزالة المخالفات. هذا حاليا مصنع بلاستيك سبق تم تحرير له انذارات، جاري اتخاذ كافة الإجراءات القانونية في حقه.
அடுத்த கதைக்கே இடமில்லை, அடித்து நொறுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. பாதுகாப்பு மற்றும் உள்துறை அமைச்சருடனான முந்தைய சந்திப்பு, சட்டம் அனைவருக்கும் பொருந்தும், அதை நிச்சயமாக நான் கடைபிடிப்பேன், நிறைவேற்றுவேன். உள்துறை அமைச்சருடைய இந்த வாக்குறுதி மன்னருடைய ஆணை. சட்டம் அனைவருக்கும் பொதுவானது, சட்டத்துக்கு மேலானவர்கள் யாருமே இல்லை, அனைவரும் சட்டத்துக்கு தாழ்ந்தவர்களே, மன்னருடைய நிபந்தனை. அது வந்து முயற்சி எடுத்து முன்னேறிட்டு கொண்டு வராரு உள்துறை அமைச்சர். 48 மணி நேரம் கேட்டிருந்தார். அந்த 48 மணி நேரத்துக்குள்ள எத்தனையோ பேர் நேற்றைய தினம் முந்தைய தினம் போதைப் பொருள் சம்மந்தப்பட்ட எத்தனையோ பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இப்போ தொடர்ந்து கைது நடந்துக்கிட்டே இருக்குது. அரபி தெரிஞ்சவங்க, நல்லா அரபி பேச தெரிஞ்சவங்க, இல்லை அரைக்குறையாக தெரிஞ்சவங்க, இவர் சொல்கிற இந்த வாக்கியங்கள் வசனங்களை கொஞ்சம் காது கொடுத்து
الله رضا الله سبحانه وتعالى ورضا صاحب السمو ورضا سمو رئيس مجلس الوزراء اللي قاعد يتحملني. أمانة أنا أقول لك إياها بكل أمانة، أنا شاكر يعني سمو رئيس مجلس الوزراء اللي اختارني إني أكون من ضمن فريق الحكومة. وأنا أرجع أقول لك إياها، أول ما طلبني قلت له أبو صباح تعطيني 48 ساعة، مو أفكر 48 ساعة راح أقول لك أنا شنو اللي راح أواجهه. وأنا كوني ولد الدفاع 30 سنة أنا ولد الدفاع، وأنا كل وزارة الدفاع اليوم القيادات تقريبا اللي موجودة كلها خريجين مدرستي أنا، يعني بأمانة أقول لك.
رحت له قلت له أنا طويل العمر ما عندي مانع، لا أقدر أرفض ترشيحك ولا أقدر أرفض اختيار صاحب السمو أني أنا أكون من ضمن الفريق، لكن أرجو أنك تتحمل وجع الرأس اللي راح يجيك من وراي. ليش؟ ليش إن أنا رضا الله سبحانه وتعالى وهو غايتي الأساسية، ورضا صاحب السمو. قلت لك رجل أمن أول بالكويت، وأنا المفروض أشتغل في الأمن، والأمن ما في تساهل ولا في واسطات. إذا أنا أبي أرضي إنسان وأظلم إنسان ثاني أنا ما راح أقبل. وأمانة أنا قايل حق كل الناس، المعاملة اللي تمشي للي عنده واسطة وما تمشي على اللي ما عنده واسطة ما راح تمشي. أنا عندي كل بني آدم عايش على الكويت سواسية أنا عندي. وأعتقد لو تسألين يمكن جزء كبير في قيادات وزارة الداخلية قلت لهم المركزية ما بيها، أنا ما أبي معاملة، لا تجيني ولا تجيكم. ليش تجيكم؟ تجيكم علشان تستثنونها واسطة. لا، حق لكل مواطن معروف شنو المفروض اللي له وشنو المفروض اللي عليه. احنا ليش بس نطالبه باللي عليه والمفروض اللي له حق مو قاعد ياخذه الا بواسطة؟ كل مواطن عايش بالكويت له قانون، نحط للزيارة، نحط له التحاق بعائل، نحط له كل ليسن، نحط حق كل شيء. اللي لحق ياخذه واللي ما له حق القانون يقول له ما له حق، لا وزير الداخلية ولا مدير يقول له. قلت لك أتمنى أقضي على شيء اسمه واسطة في الجهازين. أنا قلت حق وزارة الداخلية وقلت حق وزارة الدفاع يرتبون لي أسلوب. أنا ما عندي مشكلة يوم السبت أقعد من الصبح لين الليل أقابل أي إنسان عنده مشكلة، سواء شخصي أو سواء أشوف لي طريقة عن طريق site معين سهل، أمور ثانية، علشان سهل إنه يتواصل ويا وزير الداخلية direct ويا وزير الدفاع direct. ليش إنه صعب إن يمكن أنا ما عندي مشكلة، مع إن أنا قايل لهم إنه ما عندي مشكلة من الساعة 10 الصبح لصلاة العشاء أنا أقعد في الوزارة، لكن هل أقدر أنا أوفي كل واحد حقه؟ ما أدري. قلت لهم ادرسوا لي الرأي هذا وعطوني. يبقى إن شاء الله خلال هالأسبوع، خلال هال10 أيام نوصل نتيجة، وأقدر أقابل كل إنسان أو أسمع مظلومية كل إنسان وأقدر أحلها. وأتمنى اللي يرفع لي قضية لا يقول لي على قضية مستحيل حلها. أنا أبي أحل قضية اللي هي ممكن تنحل حق أي واحد يكون عنده واسطة، وهذه أتمنى تكون بالقريب العاجل على ما تقولون.
இந்த அளவுக்கெல்லாம் வீடியோ பார்க்குறது கொஞ்சம் பேர் தான். சரி, அதில் எத்தனை பேர் இந்த வாய்ஸை ஃபுல்லாகவே கேட்டீங்க? அரபி தெரிஞ்சவங்க, தெரியாதவங்களாக இருந்தாலும் வாஸ்தா கேட்டிங்களா? காதில் விழுந்துச்சா வாஸ்தா? அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 8 மணி வரைக்கும் நானே நேரடியாக போய் உட்கார்ந்து மக்களுடைய பிரச்சனைகளை விசாரிக்க போகிறேன். யார் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண வராங்களோ அவங்களுடைய கம்ப்ளைண்ட்களை நானே நேரடியாக எடுக்க போகிறேன். வாஸ்தா அந்த வார்த்தையை இனி யாருடைய வாயிலையும் வரக்கூடாது. யாருக்கும் யாரும் சிபாரிசு பண்ணக்கூடாது. சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்கணும். இதுதான் இப்போதைய உத்தரவு. அதே போல் அக்காமா இல்லாதவர்களே உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. நீங்கள் இந்த பொது மன்னிப்பில் போகலைன்ற பட்சத்தில் நிச்சயமாக உங்களை நாடு கடத்துவோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தயவு செய்து ரொம்ப கவனமாக இருங்க. என்னால் முடிஞ்சது இந்த விடயங்களை தெரிவிக்கலாம். ஆனால் உற்சாகமாக இதை பற்றி செயல்படுத்த வேண்டியது, இதை பற்றி சிந்திக்க வேண்டியது முதுகெலும்பு இல்லாமல் முடங்கி கிடக்கும் எங்களுடைய அதிகாரிகள். அதிகாரிகள் அரச சம்பளத்தை வாங்கி கொண்டு, அரசாங்க வீட்டை வாங்கி கொண்டு, அரசாங்க சலுகைகளை வாங்கி கொண்டு எங்களுக்கு சேவை செய்வதற்காக இந்த நாட்டுக்கு வந்து இது சம்பந்தமாக செயல்பட வேண்டிய முக்கிய அதிகாரிகள் முதுகெலும்பில்லாமல் இருப்பது தான் இதுக்கு முக்கிய காரணம். அதிகாரிகள் முயற்சி செஞ்சால் இன்னைக்கு குறைஞ்சது 10,000 பேர் இந்த நாட்டை விட்டு போயிருக்கலாம். ஆனால் அதிகாரிகளுடைய சோர்வு தன்மை, சோம்பேறித்தன்மை கணக்கெடுக்காமல் இருக்கிறதால 1500 பேர் கூட இன்னும் போகலை. தயவு செய்து ஒயிட் பாஸ்போர்ட்டும் இல்லாமல் வெளியில் போகாதீங்க. அக்காம இல்லாதவங்க ரொம்ப கவனமாக இருங்க. ஆனால் நீங்கள் பிடிபட்டால் அந்த பிடிபட்டதுக்குரிய சாபம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கே போய் சேரட்டும். பாருங்கள், 4:34 ஆனாலும் இன்னமும் நான் நியூஸ் போட்டுட்டு இருக்கிறேன். இதை அப்லோட் பண்ணி முடிக்கும்போது 5, 5:30 ஆயிரும். நமக்கு இருக்கிற உணர்வு கூட இந்த அதிகாரிகளுக்கு இல்லை. ஹஸ்பி அல்லாஹ் அமல் வக்கீல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.